Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன ராசி பலன்கள் அமையுது அப்படின்றத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமது சேனலை நீங்கள் முழுமையாக வந்து ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க அன்பர்களே, இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன ஸ்பெஷலாக இருக்கிறது, இன்றைய தினம் அதிர்ஷ்ட நேரம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினம் நண்பர்களே. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever.
இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்று தினம் ராசியிலேயே சனி மற்றும் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ஐந்து கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் ஆகிய ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கவனமா இருக்கணுங்க. அது என்ன விஷயங்க அப்படின்றத இடையில சொல்றேன். இந்த தினம் உங்களுக்கு பெரும்பாலான ஆசைகள், விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் கண்டிப்பாக இருக்கிறது. அதனால உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றிக் கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் இன்னைக்கு நிறைய எஃபர்ட் போடுங்க. உங்களுக்கு சிறப்பான வெற்றிகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இருக்குங்க. இந்த தினம் உங்க காரியங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களால் வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியுங்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொரு காரியமாக நீங்க இன்றைய தினம் ஒரு லிஸ்ட்டை ஏற்படுத்தி கொண்டு ஒவ்வொரு காரியமாக நீங்க செயல்படுத்தும் போது உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வீட்டை வந்து இடம் மாற்றணும் அப்படிங்கிற ஆசை எண்ணங்கள் உங்களுக்கு மனதில் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேர் வண்டி வாகனங்களை மாற்றம் செய்து இன்றைய தினத்தை வந்து நீங்க வந்து புதிய வாகனங்களை வாங்கணும் அப்படின்ற மாதிரி எண்ணங்களை வந்து உருவாக்கி கொள்வீங்க. அந்த மாதிரி ஐடியாக்கள் இன்னைக்கு நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்களை வந்து நீங்க தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கும். அது இல்லாம எக்ஸ்ட்ராவும் நிறைய பலன்கள் உங்களுக்கு வந்து வெவ்வேறு வகையில கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால டிராவல் பண்றதை இன்னைக்கு தவிர்க்க வேண்டாங்க. வியாபாரத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான பாதை புலப்படும். புதுசா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வியாபாரத்தை வந்து பெருசா மாத்தணும் அப்படின்ற ஆசைகள் உரு உருவாங்க. அதை சிறப்பாக செயல்படுத்தவும் முடியும் உங்களால. ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய தடைப்பட்ட பணிகள்லாம் இப்போது உங்களால் வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியும். எனவே அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நிறைய உதவிகள் உங்களுக்கு சாதகமாக வந்து சேர்ந்து உங்க காரியங்களில் தடைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதனால வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். சந்தோஷம் தரக்கூடிய மனதிற்கு இதமான நல்ல தகவல் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். அதனால உங்களுடைய கவலைகள் பெரும்பாலானவை குறைந்து விடுங்க. நல்ல வாய்ப்புகள் வியாபாரத்துல இன்னைக்கு கிடைக்கும். தவறி போன ஏற்கனவே நீங்க மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் ஒரு முறை கிடைக்குங்க. அதை இந்த தடவை நீங்க மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
வேற லெவலில் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளுங்க. அலுவலக பிள்ளைகளுடைய நண்பர்களுக்கு இந்த தினம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. உயர் அதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அதனால புதுசாக நியூ எபிசோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். உங்கள் வாழ்க்கையை புதிதாக நீங்கள் புதிய அத்தியாயத்தை உருவாக்குவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அதற்கான நல்ல தருணங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்துள்ளதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதில் புதிதமான ஆசைகள் நிறைய இன்னைக்கு ஏற்படுங்க. ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உணர்ச்சிகரமாக நிறைய விஷயங்களை வந்து நீங்க வந்து செயல்படுத்தணுங்கிற எண்ண தோட்டத்துல தான் இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க எப்படி மற்றவங்க நடந்துக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து நீங்க வந்து சிறப்பாக நல்ல வெற்றிகளை பெற முடியும். அதனால மற்றவர்கள் முன்னாடி என்ன பேசுறீங்க, எப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் நீங்க கூடுதலாக இம்ப்ரூவ் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. மற்றவங்களுக்காக நிறைய செலவு செய்வீங்க. அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள்லாம் வந்து ஒன்றாக கூடும்போது நீங்க தான் வந்து மையப்புள்ளியாக இருப்பீங்க. உங்களை சுத்தி தான் எல்லாருமே வந்து முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடத்துவாங்க. அதனால குடும்பத்துல இன்னைக்கு நீங்க கெத்தான ஒரு நல்ல முக்கியமான நபராக காணப்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளிப்படை இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து மனதில் உருவாக்கி கொள்றதுனால உங்களுக்கு உங்க காதலருக்கும் இடையில சில தகராறுகள் வரலாங்க. நீங்க வந்து ஓப்பனா எதுவும் பேச மாட்டீங்க, ஓப்பனா நடந்துக்க மாட்டேன்றீங்க, சில ரகசியங்கள் எதுவும் ரகசியமா பண்றீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் உங்க காதலருக்கு இருக்கும். ஸோ உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக்கொள்ள முயற்சிகள் மேற்கொண்டால் காதல் வாழ்க்கை அப்போதான் வந்து சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்களை நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுக்கான நல்ல வெவ்வேறு விதமான பயணங்களுக்கான வாய்ப்புகளை வந்து சேருங்க. ஆனா தேவையில்லாத பயணங்கள் எதுங்கிறத நீங்க அடையாளம் காண வேண்டியது ரொம்ப அவசியங்க. குடும்பத்தோட நீங்க நேரத்தை செலவிடணுங்கிற ஆசைகளை மனதில் வச்சு செயல்பட்டீங்கன்னா அந்த எண்ணங்களை வந்து தோல்வியடையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா முடிந்த அளவுக்கு எந்த நேரத்தில் எதை செய்யணுங்கிற ஒரு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்றது உங்களுக்கு அந்த தோல்வியை தவிர்ப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தருகிற நண்பர்களே. இந்த தினம் திருமணமானவர்களே, இந்த தினம் உங்க வாழ்க்கையில நீங்க தனிமை விரும்பியாக இருப்பீங்க. ஒழுக்கம் தான் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியங்க. ஸோ எந்த இடத்துல உங்க உத்தியோகம், அலுவலக பணிகள், உங்களது வியாபாரம், உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப ஒழுக்க சீலமாக நடந்து கொண்டால் இன்றைய தினம் உங்களுக்கான வெற்றிகள் தானாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாத்தையும் நீங்க கரெக்டான முறையில பயன்படுத்துறது கூட ஒரு ஒழுக்கம் தான். ஸோ அதையும் நீங்க மறக்காம கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய யோகம் சிறப்பாக இருக்குங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைய தினம் சென்டிமெண்டலான சில விஷயங்களுக்காக உங்களுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு இடையில சண்டைகள் வரலாம். மற்றபடி பெரிய ஒரு ஆஹ் சூழ்நிலைகள் உங்க பெரிய உறவு விரிசல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் இல்லைங்க. அதனால திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறும். நல்ல முன்னேற்றத்தை பெறுங்க நண்பர்களே. ஒழுக்கமாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க திருமண உறவை தவிர்த்து விட்டு தனிமை விரும்பக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கிறதுனால அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோஜனமா இருக்குங்கிறத நீங்க அனுபவ ரீதியாக உணர்ந்து கொள்ள முடியும். ஆனால் இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணை கூட அனுசரித்து போங்க. நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்று தருங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். விருப்பங்கள் நிறைவேறும். அற்புதமாக வீடு மாற்றம், வண்டி வாகனங்களை சீர் செய்து இயக்குதல் என சிறந்த ஒரு தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக முக்கியமாக இன்னைக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சின்ன சின்ன கீறல் போன்ற இரத்த க-, காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள்ல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பயணங்களை மேற்கொள்ளுங்கள். மேலும் நீங்க ஏதாவது கூர்மையான பொருட்களை பயன்படுத்துறீங்க, கத்தி மாதிரி ஊசி மாதிரி பொருட்களை பயன்படுத்தும் போது கூட நீங்க அதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பயன்படுத்தணுங்க. நீங்க பாட்டுக்கு வந்து, அஹ், மறதியினால உங்க கையை நீங்களே குத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் ரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்க கவனக்குறையினால ஏற்படாம பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஒண்ணு மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிராபேக் இருக்கு. மத்தபடி இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் பிளாக் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் எயிட் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய பெண்டிங்கான ஒர்க் எல்லாத்தையும் உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. தடைப்பட்ட பணிகள் எல்லாத்தையும் இன்னைக்கு முயற்சி செய்தால் கண்டிப்பாக உங்களால் முடிக்க முடியும். மன நிம்மதி பெற முடியும். நிறைவான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க மனக்கவலைகள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கும். அதனால உங்க கவலைகள் பறந்தோடக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்துல தொலைந்து போன சில வாய்ப்புகள், தவறிவிட்ட சில வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு மீண்டும் கிடைக்கும் போது இந்த இடம் மிஸ் பண்ணிடாம யூஸ் பண்ணிக்கோங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். கவலைகள் நீங்கும், நல்ல வாய்ப்புகள் வரும். பூரட்டாதி நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. புதிதாக நிறைய விஷயங்களை ஆரம்பிப்பதற்கு உகந்த ஒரு நாள். புதிய அத்தியாயங்களை நீங்கள் உருவாக்க முடியும். உங்களால ஆசைகள் அதிகமாக இன்னைக்கு இருக்குங்க. எந்தெந்த ஆசைகளை எப்படி நீங்க செயல்படுத்தணுங்கிற எண்ண ஓட்டங்களை நீங்கள் நேர மேலாண்மையுடன் திட்டமிடலை மேற்கொண்டு செயல்படுத்துங்கள். வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். சிறந்த ஒரு நாளுங்க. நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அலுவலக பணிகள்ல கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. உங்க முதலாளி அல்லது உயரதிகாரிகளிடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அனுசரித்து போங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.